ஐயோ இவங்க இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களை செஞ்சுருக்கிறாங்க, இது வந்து இட்டுக்கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்து அவர்களை காப்பாற்ற முயல்வதும் ரெண்டுமே தவறு தான். இந்த விஷயத்தை விஜய் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இப்படி ஒரு மனித இழிச்செயலை வந்து நம்ம அதை அகற்றணும், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேணும் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் உட்பட எல்லாருமே கொடுங்குற்றமாக கருதப்பட்டு முழுக்க வந்து மரண தண்டனை வரைக்கும்.
அறம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். கடந்த 2022ஆம் ஆண்டு vengaivayal நீர்த்தேக்க தொட்டியில் மலம் கலைக்கப்பட்ட விவகாரத்தில் 3 பேரை குற்றவாளியாக சிபிசிஐடி தெரிவித்துள்ளது. இது தமிழ்நாட்டில் கடும் பேரலைகளை உண்டாக்கியுள்ளது. பல அரசியல் தலைவர்கள் இதற்கு கண்டனம் தெரிவித்து சிபிஐக்கு மாற்ற கோரியுள்ளனர். இது பற்றி தெளிவாக பேச நம்முடைய இணைந்துள்ளார் அறம் தமிழ் எடிட்டர் திரு விஜயராகவன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ராமன்.
vengaivayalல 2022ஆம் ஆண்டு இந்த சம்பவம் நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு 3 வருடங்கள் நெருங்க போகுது, 750 நாட்கள் ஆச்சு. இந்த கேஸை வந்து ஏன் தமிழ்நாடு அரசு இவ்வளோ தாமதப்படுத்துது? தவெக தலைவர் விஜய் அவர்கள் கூட அங்கே போய் மக்களை சந்திக்கிறதா சொல்கிறாங்க. அதனால இந்த கேஸை வந்து சீக்கிரமாக முடிக்கிறதுக்காக இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்களா தமிழ்நாடு அரசு?
இல்லை, அதுக்காக மட்டும் இல்லை, ஏன்னா அவர்களுடைய கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவருடைய தொல் திருமாவளவன் அவர்கள் அங்கே போய் வந்து ஒரு போராட்டமே நடத்தினாங்க. இது சம்மந்தமாக சில துண்டு அறிக்கைகள் எல்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட இந்த சமுதாயம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னால அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமல்லாமல் எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவர்களும், அதாவது தமிழர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்திருக்கிற முக்கியமான கட்சிகள் அத்தனை பேருமே இதற்கான ஒரு நீதி விசாரணை, நீதி கிடைக்க வேண்டும், குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்திற்கும் இடமில்லை. இதில் நீங்கள் வந்து இத்தனை நீண்ட தாமதம் ஏன் அப்படின்னு கேட்குறீங்க. அதாவது டிசம்பர் 2022 26, இன்றைக்கி வந்து ஜனவரி 26, அதாவது சரியாக ஒரு 3 வருடங்கள் நம்ம தொட்டிருக்கிறோம்.
ஆமாம்.
இந்த நிகழ்வில் வந்து அடுத்த மாதமே உடனே சிபிசிஐடிக்கு இந்த வழக்கை வந்து மாற்றம் செய்கிறார்கள். ஓய்வு பெற்ற நீதிபதி எஸ் சத்யநாராயணன் சொல்லி அவர் தலைமையின் கீழே ஒரு விசாரணை நடைபெற்றது. அந்த விசாரணை நடைபெற்று கொண்டிருந்த போது கூட உயர் நீதி, அதாவது எஸ்சி எஸ்டி கோர்ட்டில் தான் இது நடக்குது, புதுக்கோட்டை எஸ்சி எஸ்டி கோர்ட்டில் தான் இது நடக்குது.
ம்
ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து அந்த பட்டியலின வகுப்பை சேர்ந்தவர்கள் என்பதற்காக இந்த வழக்கு அங்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அறிக்கையில் அவங்க சொல்லியிருக்காங்க, நாங்கள் 397 சாட்சியங்களை விசாரிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 196 மொபைல் ஃபோனை எடுத்துகிட்டு போய் இவங்க ஆய்வு செஞ்சுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1 லட்சம் மொபைல் நம்பர்ஸ், 87 டவரு.
ம்
இது மட்டும் இல்லாமல் அந்த இறையூர் மற்றும் vengaivayal இது ரெண்டும் சேர்ந்த அந்த தான் முட்டுக்காடு அப்படின்னு இதில் சந்தேகத்திற்குரியவர்கள் இது சம்மந்தப்பட்ட பல மக்களினுடைய பயாலஜிக்கல் இது உயிரியல் இதெல்லாம் வாங்கி அவங்களையும் வந்து டிஎன்ஏ டெஸ்ட்டு பண்ணியிருக்கிறாங்க.
vengaivayal.
இதில் ஃபஸ்ட்டு வந்து இந்த குடிநீர் மலம் கலந்த விஷயத்தில் அந்த ஃபஸ்ட்டு மனித கழிவுகளில் இந்த மாதிரி 2 ஆண் ஒரு பெண் இந்த மாதிரியான மனித கழிவுகள் கலந்துருக்கு. இது கூட கேலி செய்யப்பட்டது. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு எதுக்கு நீங்கள் இவ்வளோ நாள் ஆய்வு பண்ணுறீங்கன்னு. இப்போ இந்த மாதிரி ஒரு 397 சாட்சியங்கள் விசாரிப்பது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கான்வர்சேஷன், ஃபோன் டிரான்சாக்ஷன் இது எல்லாத்தையும் எடுத்து ஆய்வு செய்வதற்கு இந்த நாட்கள் ஆயிருக்கிறதா அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. இதை நாம் வந்து ஏற்றுக்கலாம், நம்ம மறுக்கலாம். முறையாக இந்த ஆய்வுகள் செய்யப்பட்டு வரும் பொழுது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல கட்சி, அது திருப்பி குறிப்பாக திரு தொல் திருமா அவர்கள் வந்து அதிர்ச்சி அளிக்குதுன்றாரு, இயக்குனர் ப.
திருமாவளவன்
ரஞ்சித் சொல்கிறாரு அதிர்ச்சி அளிக்குதுன்றார். அதில் என்ன முக்கியமான விஷயம்னா, புகார் கொடுத்தவர்கள் முக்கியமான அவர்களே இன்னைக்கு குற்றவாளியில் நிற்கிறாங்க.
அவர்களே குற்றம்
அப்போது அதுதான் முதல்ல அதிர்ச்சிகரமான விஷயம். இது வந்து புகார் கொடுத்தவர்கள் அவர்களே குற்றம் செய்திருக்கிறார்களா அப்படின்றது வந்து மிகப்பெரிய அதிர்ச்சி தான்.
அதிர்ச்சி.
இது எல்லாருக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சி தான். ஆனால் இவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், அதனால் இந்த குற்றம் வந்து அவர்கள் வந்து செய்திருப்பார்களா அப்படின்ற நோக்கத்தில் இதை பார்க்கக்கூடாது. தமிழில் கூட புகழ்பெற்ற 2 படங்கள், இப்போ அந்நியன் ஒரு படம் வந்திருக்கும். அவர் அம்பியா போய் அவரே கம்ப்ளைண்ட் பண்ணுவார், அப்புறமே பார்த்தா அவர் தான் குற்றவாளியாக இருப்பார். அது மாதிரி இப்போ சமீபத்தில் கூட வந்து விஜய் கனிஷ்கா அவர் நடிச்ச ஹிட்லிஸ்ட்னு ஒரு படம், அவர் தான் வந்து இப்போ ஃபுல்லாக கம்ப்ளைண்ட்டரை அவர் தான் போய் பண்ணுவார். பார்த்தா அந்த மர்டர்ஸ்லாம் அவர் பண்ணியிருப்பார். நாம் அந்த மாதிரி ஒரு மனிதன், இங்கே தமிழ் பேசுகிற ஒரு மனித குழு, இவங்க வந்து இந்த மாதிரி அவங்களே கம்ப்ளைண்ட் ஆகி அவங்களே அக்யூஸ்டாக இருக்காங்களா, இந்த அதிர்ச்சி தான் நமக்கு இருக்குமே தவிர ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் செஞ்சுருக்கான்ற பார்வையில் அவங்கள வந்து பார்ப்பதும், அதில் அதுக்காக அந்த மாதிரி செஞ்சுருக்கிறவங்களை வந்து அவங்க ஐயோ இவங்க இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களை செஞ்சுருக்கிறாங்க, இது வந்து இட்டுக்கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்து அவர்களை காப்பாற்ற முயல்வதும் ரெண்டுமே தவறு தான். அந்த மாதிரி வேறு சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் இந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க குற்றம் அப்படி எதுவும் நம்ம வந்து அதை பார்க்க வேண்டியது.
விசாரணை வந்து எங்கிருந்து தொடங்குச்சு? இப்போ சிபிசிஐடிக்கு வந்திருக்கு. எங்கிருந்து இதோட ஆரம்பம் எங்கே சார் ஆரம்பிச்சது?
இது வந்து முதல்ல வந்து 2022 கரெக்டாக டிசம்பர் 26 தான் இது வந்து கம்ப்ளைண்ட் ஆகுது. அந்த vengaivayalஐ சேர்ந்த கோபிகாஸ்ரீன்னு ஒரு பெண் வந்து முதல்ல வயிற்றுப்போக்கு இது மாதிரி அவங்க அட்மிட் ஆகுறாங்க. தொடர்ந்து vengaivayal கிராமத்தில் இருக்கக்கூடிய 20 குடும்பங்கள்னு இப்போ தான் சொல்கிறாங்க. ஏன்னா பலமுறை முதல்லயும் முயற்சி பண்ணோம், அங்கே போக விடலை, இது மாதிரி சர்ச்சை. இப்பவும் வந்து அது ஒரு பிளாக்கிங், இது வேணாம், தேவையில்லாத பிரச்சனைகள் ஆகும்னு சொல்லி அந்த கிராமத்தை அணுக வேண்டாம்னு சொல்லி தான் தமிழ்நாடு அரசு சொல்கிறாங்க. இடைப்பட்ட நாட்களில் பலரும் போய் சந்திச்சிருக்காங்க, பார்த்துருக்காங்க. அப்போது தொடக்கத்தில் குழந்தை ஒன்று வந்து அட்மிட் ஆகுது. அது எல்லோரும் கேட்பாங்க, அது என்ன நீங்கள் சாப்பிட்டீங்க, அந்த மாதிரி வகையிலேருந்து ஆரம்பித்து இது வந்து வாட்டர் கண்டாமினேஷன் தானே அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிக்கும் பொழுது இந்த நிகழ்ச்சி, அதாவது இந்த மாதிரி வந்து குடிநீர் தொட்டியில் ஏதோ மலம் கலந்துருக்குது, கழிவு கலந்துருக்கிறது, இது மாதிரி விஷயங்கள். முதல்ல முரளிராஜான்னு ஒருத்தர் தான் வந்து இதை கம்ப்ளைண்ட் பண்ணுறார். அவருக்கும் அவர் அந்த முரளிராஜாவினுடைய தகப்பனார் பேர் ஜீவானந்தம், அவருக்கும் இந்த முத்தையா அப்படின்ற அந்த பஞ்சாயத்து தலைவரனுடைய கணவர், இவர் வந்து இதுக்கு முன்னால், அதாவது லாஸ்ட் பீரியடும் பஞ்சாயத்து இப்போ ஊரக உள்ளாட்சி தேர்தல் முடிஞ்சிருச்சு. இந்த பீரியடில் வந்து இதுக்கு முன்னாலே அங்கே அதிமுகவை சேர்ந்த ஒருத்தர் வந்து பஞ்சாயத்து தலைவராக இருந்தார். அதுக்கு முன்னாலே ஒரு முத்தையா தான் பஞ்சாயத்து தலைவராக இருந்திருக்கிறார். இப்போ வந்து அது பெண் தொகுதியாக ஆனதுனால தன் மனைவியை நிற்க வச்சு அவர் வந்து பஞ்சாயத்து தலைவராக இவர் தான் ஆக்டிவாக இருக்கிறார். ஊரில் எல்லா இதுலேயுமே அப்படி தானே இருக்குது. பெரும்பாலும் 99% பெண்மணிகள் இருந்தால் அவங்களுடைய கணவர், அவங்க இல்லைன்னா உறவினர்கள், அவங்க தான் அங்கே ரூல் பண்ணுறாங்க. அதை தாண்டி இதை பார்க்கும் பொழுது அந்த ஜீவானந்துக்கு இவருக்கும் ஒரு சண்டை நடந்திருக்கு. அதே மாதிரி அந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியின் வந்து ஒரு வாட்டர் ஆப்ரேட்டர் இருக்கார் சண்முகம்னு சொல்லி, அவருக்கு இவருக்கு ஒரு பகை. அது எல்லாம் பல கட்டுக்கதைகள் அவரு பேசுகிறாரு, பகை இருந்திருக்கிறது. அப்படி எடுத்துக்கலாம். ஜீவானந்துக்கும் இவருக்கும் பகை இருக்கிறது, அந்த ஆப்ரேட்டருக்கு இவருக்கும் பகை இருந்திருக்கு. இவங்க வந்து இப்போ பட்டியல் இனவர்கள் அல்ல, இவங்க பேக்வேர்ட் கம்யூனிட்டியில் வராங்க. இவன் இப்படி இருக்கும் பொழுது இவரை ஏன் நீங்கள் நீக்குனீங்கன்னு சொல்லி ஒரு தரப்புல இருந்தும் இவங்களுக்கு வந்து ஒரு அழுத்தம், ஒரு வாக்குவாதம்லாம் இருந்துட்டு இருந்த பொழுது தான் இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சிருக்குது. இதில் வந்து இப்போ நாம் சொல்கிற விஷயம் வந்து நம்மளுடைய எதுவும் ஒரு கூடுதல் செய்திகளை வார்த்தைகளெல்லாம் நாம் வந்து இப்போ போட முயற்சிக்கல. அது அங்கே சிபிசிஐடியினுடைய அறிக்கையில் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த முரளிராஜா இவர் ஃபஸ்ட்டு வந்து இது மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சுதர்சன், முத்துகிருஷ்ணன் ரெண்டு பேரும் வந்து அந்த இரவே வந்து ஏறி பார்த்துட்டு வந்து இது மாதிரி கலந்துருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்த நாள் எல்லாம் பிடிஓ எல்லோரும் போய் பார்க்குறாங்க. அந்த தண்ணியெல்லாம் வந்து இறக்க விடப்படுகிறது, சாம்பிள்ஸை எடுத்து ஆய்வு செய்யப்படுகிறது. இதுதான் வந்து இது எடுக்கலன்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க, இல்லை எடுத்துன்னு
இவங்களே ஏறி பார்த்து வதந்தி பரப்புன மாதிரி ஒரு குற்றப்பத்திரிகையில் சொல்லியிருக்கு.
அதில் அப்படியும் இருக்குது, அப்படியும் இருக்குது. இவங்க ஏறி பார்க்கும்போது அது என்னென்னா மனித கழிவு மிதந்து கொண்டிருந்தது அப்படின்னு. அவ்வளோ பெரிய தொட்டியில், இது ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னால் கட்டப்பட்ட ஒரு 10,000 லிட்டர் கொள்ளளவு கொண்டிருக்க அந்த தொட்டியில் நீங்கள் எதையே கலந்தீங்கன்னா அது வந்து டைலூட் ஆயிரும், நான் பார்க்க முடியாது. ஆனால் மிதந்துட்டு இருக்குது அப்படின்னா இது அன்னைக்கு முதல் நாள் அப்படி தான் கலந்துருக்கணும், ஏற்கனவே செஞ்சுருக்கலாம், அதுக்கப்புறமும் செஞ்சுருக்கலாம், இதெல்லாம் என்னன்னு நமக்கு தெரியல. ஆனால் சொல்லப்படுகிற அங்கே குற்றச்சாட்டு இங்கே கலந்துருக்குது. இப்போது இது வந்து ஆய்வுக்கு செல்கிறது. இந்த 3 பேர் தான் ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட்டராக இருக்கிறாங்க. இன்னொருத்தர் கனகராஜன் ஒருத்தர் தான் ஃபஸ்ட்டு இந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்ப அந்த குழந்தையினுடைய உறவினர் தான், அவர் தான் வந்து ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட்டராக போகிறாரு. இவங்க ஆமாம் கலந்துருக்குன்னு ஒரு முரளிராஜா சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த சுதர்சன், முத்துகிருஷ்ணன் இவங்க 2 பேரும் இவங்க எல்லாமே கம்ப்ளைண்ட்டராக இருக்கிறாங்க. இவங்க கம்ப்ளைண்ட்டரை ஆய்வு செய்யப்பட்டு இப்போ இந்த நான் சொன்ன இவ்வளோ மொபைல் ஃபோன்ஸு லேக் கணக்கில் மொபைல் ஃபோன்ஸு, டவர்ஸு, அங்கே இருக்கிற மக்களினுடைய பயாலஜிக்கல் சாம்பிள் ப்ளஸ் அவங்க மொபைல் ஃபோன்ஸ் எல்லாத்தையும் வாங்கி கலெக்ட் பண்ணி கான்வர்சேஷன் பார்த்துருக்காங்க. இன்க்ளூடிங் அந்த முத்தையா அதையும் தான் பார்த்துருக்காங்க, அதையும் அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. இந்த 4 பேருனுடைய மொபைல் ஃபோன் வாங்கினதில், அதாவது முத்தையா, முத்துகிருஷ்ணன், அந்த சுதர்சனன், இவர் முரளிராஜா, இந்த 4 பேருனுடைய மொபைல் ஃபோன்ஸும் பல நாள் கஸ்டடியில் வச்சு இவங்க வந்து டெலிட் பண்ணிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் ரெக்கவரி பண்ணியிருக்காங்க. அப்படி பண்ணும் பொழுது இவர்கள் வந்து இதில் உட்பட்டிருக்காங்கன்னு சொல்லி அந்த கம்ப்ளைண்ட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது வந்து நிச்சயமாக அதிர்ச்சிக்கு உள்ளான ஒரு விஷயந்தான். நம்ம எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியாக இருக்குது, ஏன்னா இப்படி இருக்குது அப்படின்னு. யார் செய்திருந்தாலும் தவறு தான். இது இந்த ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்தவர் வந்து செய்திருக்கிறார்ன்றதுக்காக அவர் கருணையெல்லாம் காட்ட முடியாது. தன் சொந்த மக்களை அவர் வந்து துன்பத்துக்கு உள்ளாக்கியிருப்பாரா, அது சந்தேகத்திற்குரியதான். மீண்டும் மீண்டும் விசாரணை செய்யப்படும், மீண்டும் தெளிவான விசாரணை செய்யப்பட வேண்டும். இன்றைக்கி அவர் விஜய் வந்து போக முற்படுகிறனால இந்த விசாரணையை முடிக்கிறாங்களா நமக்கு தெரியாது. அந்த ஆனால் இவங்க வந்து இவ்வளவு நாள் இதற்கு இடையில வந்து நீதிமன்றங்கள் வந்து அதிருப்தி தெரிவிச்சு நீங்கள் விசாரணை என்ன தான் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் கேட்கப்பட்டதும் உண்மைதான். ஆனால் இந்த விஷயத்தை இப்போ விஜய் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு, அவர் வந்து ஒரு உயர்நீதிமன்றத்தினுடைய சிறப்பு புலனாய்வினுடைய தலைமையில் தான் இது நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். சிபிஐ நடக்க சொல்லி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, திரு அண்ணாமலை உட்பட எல்லோருமே சிபிஐ விசாரணைக்கு போகிறோம்.
அண்ணாமலை கூட சொல்லியிருக்காரு.
சிபிஐ விசாரணைக்கு போனாலும் இந்த சாம்பிள்ஸ் எல்லாம் வச்சு தான் பண்ண முடியும். மறுபடியும் இந்த சாம்பிள்ஸை ரீகலெக்ட் தான் பண்ண முடியும். ரீகலெக்ட் பண்ணி இப்போ ஃபஸ்ட்டு அந்த வாட்டர் கண்டாமினேட்டட் ஆகிருக்கிற அந்த சாம்பிள்ஸ் எல்லாம் பல்வேறு ஆய்வகங்களை வாங்கியிருக்கிற அந்த சாம்பிள் தான் பேசிஸ். மறுபடியும் என்ன பண்ண முடியும், இவங்களே தான் வந்து என்கொயரி பண்ண முடியும். அப்போது எந்த என்கொயரினாலும் செய்யணும். அது செய்ய சிபிஐ விசாரணையோ இதில் வந்து மாநில அரசு வந்து ஒரு பெரிய ஒரு கௌரவ பிரச்சனையாக கருதாமல் பண்ணணும். ஏன்னா இது வந்து அவர்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் ஆளுகின்ற திமுக அரசுக்கு மிகப்பெரிய பாதிப்பு உண்டாகும். எப்படின்னா, இப்போ ஒரு கட்டமைக்கிறாங்க, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு எதிரானவர்கள், அது எந்த சமுதாயம், பேக்வேர்டு கம்யூனிட்டியாக இருந்தால் என்ன, பட்டேல் சமுதாயமாக இருந்தால் என்ன, தவறு தவறு தான். சொந்த மக்களுக்கு அவர்கள் துன்பத்தை இழைத்திருந்தால் என்ன, இன்னொரு பிற சமுதாயத்திற்கு உறவினர்களுக்கு துன்பம் இழைத்திருந்தால் என்ன. இப்போது ஒரு மனிதன் ஒருத்தர் இருக்கான்னா அவன் வந்து தற்கொலை பண்ணிக்கிறான். தற்கொலை பண்ணிக்கிறது குற்றம். ஒருவேளை அவன் தற்கொலை முயற்சி செய்து தப்பிச்சுக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல வந்து அவன் ஒரு 6 மாதம் சிறை தண்டனை தான் அனுபவிச்சாகணும். ஏன்னா என் உயிரை நானே மாய்த்து கொண்டால் அப்படின்லாம் கேட்க முடியாது. அதுவும் உங்களுடைய உயிரை நீங்கள் மாய்த்து கொள்வதற்கு உரிமை இல்லை அப்படின்னு தான் சட்டம் சொல்லுது. அதே மாதிரி ஒரு குழந்தையை வந்து நீங்கள் வந்து கருச்சிதைவியெல்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே கருச்சிதைவு ஏற்படுத்தக்கூடாது. கருச்சிதைவு உலகத்தை பார்க்காத ஒரு குழந்தையை கூட கருச்சிதைவு ஏற்படுத்தணும்னா முறையான வந்து அந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட்லாம் வாங்கி அந்த குழந்தை வந்து ஒரு இன்னபிலிட்டியாக இருக்குது, வெளியில் வந்து அந்த குறைபாடுகள் இருக்குன்னு நீங்கள் நீதிமன்றம் வரைக்கும் போயிருந்தால் நீங்கள் வந்து கேட்டு தான் பண்ணி ஆகணும்.
கொள்வது
அவ்வளவு கடுமையான சட்டங்கள் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் தான் புகார்தாரர்கள். எதுவாக இருந்தாலும் எவர் செய்திருந்தாலும் மீண்டும் என்ன உச்சபட்ச விசாரணை அமைப்புகள் இருக்கிறதோ அந்த விசாரணை அமைப்புகள் எல்லாம் செய்து குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும்.
சார், இப்போ எஸ்சி எஸ்டி சமூகத்துக்கு எதிராக நடக்கிற குற்றங்கள்லாம் வந்து கண்காணிக்கிறதுக்கு வந்து சிஎம்மோட நேரடி கட்டுப்பாட்டில் இருக்குது.
சிபிசிஐடியுமே டைரெக்டாக தான் அவருக்கு ஆன்சர் பண்ணணும். சொல்லுங்கள்.
ஆனால் இது சம்பவம் நடந்து 750 நாட்கள் ஆச்சு, இன்னும் வந்து அந்த களத்துக்கே போகல முதல்வர் அப்படிங்கிறத மிகப்பெரிய குற்றச்சாட்டாக முன்வைக்கப்படுதுங்க சார்.
இல்லை, இது வந்து கட்சிகள் செய்கிற அவர்கள் எதிர்பார்ப்பதும் அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பதும், அந்த டேங்கை இடிச்சிருக்கணும் முதல்ல, இடித்து மறுபடியும் ரீபில்டு கூட பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி எல்லாம் செய்திருக்கணும். அதெல்லாம் நியாயமான விஷயங்கள் தான். ஒரு கட்சி வந்து ஒரு முதல்வர் அவர் தான் எல்லாருக்கும் இன்றைக்கி ஆறுதல் அளிக்கிறவரும், இன்றைக்கி ஒரு நீதி பரிபாலனைக்கு முதன்மையாக பதில் சொல்லக்கூடியவரும் முதலமைச்சருக்கு இருக்குது. நிச்சயமாக அதை செஞ்சுருக்கணும். இப்போ இன்றைக்கி வந்து அரிட்டாப்பட்டிக்கு தான் போகிறேன்றாரு. இப்போ வந்து அங்கே மத்திய அரசு சொல்லிடுச்சு, இனிமேல் அந்த டங்ஸ்டனுக்கான சுரங்கத்திற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அதை வந்து தான் அந்த வெற்றியை கிளைம் பண்ணுறதுக்கு முதலமைச்சர் போகிறார். நீங்கள் ஏன் போகிறீங்க அப்படின்னு நம்ம கேட்க வேண்டியதில்லை. அது மாதிரி இதுக்கு நீங்கள் போயிருக்கணும் தான், அதை போயிருக்கணும் தான். அவர் வந்து ஒருவேளை அவருக்கு மிக ஃபஸ்ட்டு வந்து டவுட்ஃபுல் லிஸ்ட் அவருக்கெல்லாம் வந்திருக்கும் பொழுது, நாம் போய் இது மாதிரி ஆறுதல் படுத்துவர்களே குற்றவாளிகளாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டதுனால என்னவோ கூட அவர் தயங்கி இருக்கலாம் அப்படின்னு இது வந்து நம்மளுடைய பார்வையை தவிர, நிச்சயமாக எது வந்தாலும் அவர் முதல்ல போய் மக்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கணும். ஏன்னா இப்போ ஒரு விஜய் அவர்கள் வந்து இப்போ தான் கட்சி துவங்குறாரு, இது சம்மந்தமாக பேசுகிறாரு, எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர்னு ஒரு புத்தகம் வெளியீட்டு விழா செய்கிறாரு. அங்கே vengaivayal மக்களை கூப்பிட்டு வந்து அவர் வந்து சால்வையெல்லாம் போட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறார், அட்டென்ஷன் எடுக்கிறாரு.
சால்வ் அணிவிச்சு
நீங்கள் ரூலிங்கில் இருக்கீங்க, அப்போது நீங்கள் அந்த மக்களுக்கு ஒரு ஆறுதலாக முதல்ல செஞ்சுருக்கணும்.
இப்போ கூட்டணி கட்சியில் இருக்க திருமாவளவன் அவர்கள் கூட வந்து இது வந்து மறுபடியும் சிபிஐக்கு மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லியிருக்காரு. ஏன் சிபிசிஐடி வந்து விசாரிச்சது சரியில்லைன்ட்டு இந்த தலைவர்களை எதிர்க்கிறாங்களா? எதனால சிபிஐக்கு மாற்றணுங்க சார்?
இது வந்து யார் குற்றம் செய்திருந்தாலும் குற்றம் குற்றம்தான். இது ஒரு சமுதாயத்தைச் சேர்ந்தவராக இருப்பதற்காக அவர் சலுகையோ அதற்கான வந்து அவருக்கு ஒரு அவர்களுக்கான ஒரு பெரிய வாய்ப்போ அதெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது. ஆனால் இந்த அவர்களுக்குமே அதிர்ச்சியாக தான் இருந்திருக்கும், எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருக்கும். இப்போ வேங்கைவயல்ன்றது வந்து இது இப்படி ஒரு சம்பவம் நடப்பதற்கு முன்னால் வரைக்கும் எல்லாருக்குமே அது பெரிய அளவில் அந்த பெயர் தெரியாது. ஆனால் இப்போ நடந்ததுக்கப்புறம் அதில் ஹெவி அட்டென்ஷன்றது இப்படி ஒரு மனித இழிச்செயலை வந்து நம்ம அதை அகற்றணும், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேணும்னு அப்படின்னு சொல்லி திருமாவளவன் உட்பட எல்லாருமே அவர்கள் பேசியிருக்கிறாங்க. அவர்களுக்கே முதல்ல அது அதிர்ச்சியாக இருக்கும். அதனால் இது உறுதிப்படுத்தணும் அப்படின்றதுனால அவர் கேட்பதுனால அது சரிதான். நம்ம என்னென்ன உயர்பட்ச ஒரு விசாரணை அமைப்புகள் இருக்குதோ அது விசாரிக்க தான் வேணும். ஏன்னா இது ஒரு சின்ன விஷயம், இதுக்கு நம்ம வேணால் அப்படி கிடையாது. இது ஒரு ஈக்குவாலிட்டியை வந்து ஒரு உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அதாவது சமத்துவத்தை, சமூக நீதியின்னு அவங்க பேசக்கூடிய விஷயத்தை நிலைநாட்டக்கூடிய விஷயம். இப்படி ஒரு விஷயத்துக்கு நடந்ததை வந்து இவ்வளவு தீவிரமாக இவ்வளவு விஷயமாக இந்த இத்தனை வடிவங்களில் இது விசாரிக்கப்பட்டு இது தண்டனை கொடுக்கப்பட்டிருக்குன்ற விஷயம் பிற்காலத்தில் சொல்கிறேன். இப்போ நாங்குநேரி மாதிரியான ஒரு விஷயம் வந்து அந்த ஒரு மாணவர்களுக்கு மத்தியில் ஒரு ஜாதிய மோதல்கள் இந்த மாதிரிலாம் ஏற்படுதுன்னா இந்த விஷயம் வந்து ஒரு கொடுங்குற்றமாக கருதப்பட்டு, எப்படி வந்து ஒரு பாலியல் அத்துமீறல் என்பது எப்படி ஒரு கொடுங்குற்றமோ, அது வந்து குழந்தைகள் மீதான அத்துமீறல் என்பது கடுமையான கொடுங்குற்றம். இப்போ வந்து மரண தண்டனை வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. இது மாதிரி நீங்கள் கொடும்பாவ செயல்கள்னு நீதி நூல்கள்லாம் சொல்லுது. அதில் முதன்மை பாவச் செயல் என்ன தெரியுங்களா சொல்கிறாங்க? பருகத்தக்க ஒரு நீரில் வந்து விஷம் கலப்பவன் வந்து கடுமையான ஒரு நிலைக்கு போவான். இப்போ கடவுள் நம்பிக்கை இருக்குது இல்லைன்னாலும் சொல்லி நீதி நூல்களில் மிக நீங்கள் உணவில் நீங்கள் எதையுமே செய்யக்கூடாது. அது பலரும் உணவு உண்ணக்கூடிய, அதுவும் குடிநீரில் விஷம் கலப்பவன் அவன் என்னவா ஆவான்னு சொல்லி அது ஒரு ஒரு நீதி நூல்கள் சொல்லப்படி சொல்கிறது கூட எனக்கு சங்கடமாக இருக்குது. ஏன்னா இது நம்ம போனோம்னா கர்ம விதிகள் பற்றி பேசுகிறாங்க அப்படி இப்படின்னு போயிடும். அது இல்லை. யார் செய்திருந்தாலும் குற்றம் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும். எத்தனை விதமான விசாரணைகளாலும் அது விசாரிக்கப்பட வேண்டும்.
vengaivayal குறித்து நீங்கள் சொன்ன கருத்துக்கு ரொம்ப நன்றி சார். இந்த பிரச்சனை வந்து இன்னும் எப்படி விசாரணைக்கு போகுதுன்ட்டு நம்ம இன்னொரு நிகழ்வில் பேசுவோம் சார்.
கண்டிப்பாக.
நன்றி.
நன்றி.
இணைந்திருங்கள் அறம் தமிழுடன்.